வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் ஏ காமாட்சி ஏகாம்பரனுடைய திருக்கோவிலிலே பிரம்ம உற்சவ விழா சென்ற ஒன்றாம் தேதி முதல் தொடர்ந்து இன்று தேர் திருவிழாவானது சீரும் சிறப்பாக காலை ஏழு மணி முதல் ஆலயத்திலிருந்து இறைவன் வழிபாடு செய்து தேரின் மீது ஏற்றப்பட்டு தேருடைய முறைப்படி செய்யக்கூடிய சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் வேதங்கள் ஓத இறைவன் திரு அருளை பெறுவதற்காக தேர் மீது ஏறி அமர்ந்து பக்த கோடிகளாலும் உபயதாரர்களாலும் ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் அரசு நிர்வாகத்தின் சார்பாகவும் உப ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கிராம மக்கள் சார்பாகவும் ஆன்மீக வாதிகள் சார்பாகவும் அரசியல்வாதி சார்பாகவும் பொதுவாக பக்த கோடிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த மாபெரும் தேர் திருவிழா நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியானது காலை ஏழு மணிக்கு துவங்கி எட்டு பதினைந்து மணிக்கு நமக்காக தேர் நிலையில் வந்து நின்றது. இதையடுத்து இடையிலே தேவார சபை என்று சொல்லக்கூடிய தொண்ணூற்றி மூன்று ஆண்டு காலமாக தேவார சபையை சொற்பொழிவுகளும் நிகழ்ச்சிகளும் பிரம்ம உச்சத்தை முன்னிட்டு சீரும் சிறப்பாக நடத்தி கொண்ட நிலையிலே இறைவன் காமாட்சி சமேத நமது ஏகாம்பர சுவாமி தேவார சபையை தரித்திட்டு அதன் முக்கிய மாட வீதி வழியாக பஸ் நிலையம், சோளிங்கர் ரோடு, மஞ்சக்காமாலை தெரு, அதை அடுத்து நிலைக்கு தேர் ஆறு மணி அளவிலே நிலைக்கு வந்து சேரும் என்பது பக்த கோடிகள் அனைவரும் தவறாமல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இறைவன் அருளை பெற்று நலமுடன் வாழ தேர் திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. அன்றாடும் இறைவன் காலை மாலை பத்து நாட்களாக இறை அருளை பெறுவதற்காக உங்களை தேடி வருவது போல உயர்ந்த கோபுரத்திலே நின்று அருள் தரக்கூடிய சூரிய நாராயணை போலவே தேரின் மீது அமர்ந்து சூரிய பகவானுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய நிலையை பெறுவதற்காக அம்பாள் காமாட்சி அம்மனும் ஏகாம்பரநாதரும் ஒன்றாக இணைந்து தேடி வரும் பக்தர்களுக்கு நேரடியாக தன்னுடைய அருளை அருள்பாலித்து கொண்டு வருகிறாள். அவரை இருவரையும் காண்டு ரசித்து இறையருள் பெறுமாறு பக்த கோடிகளை அன்போடு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு எத்தனையோ விதமான பக்த கோடிகளும் எத்தனையோ விதமான உபயதார்களும் எத்தனையோ விதமான ஆலய நிர்வாகிகளும் சிவாச்சாரிகளும் தொடர்ந்து நடத்தக்கூடிய மாபெரும் ரத உற்சவ விழா. இந்த விழாவிற்கு அத்தனை உள்ளங்களும் ஒன்றாக சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த ரத உற்சவம் சீரும் சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக்கூடிய பராசக்தியினுடைய பேர் அருளும் இந்த உலகத்தை ஆளுகின்ற பதினைந்து திதி கடாட்சங்களும், இருபத்தேழு நட்சத்திர கடாட்சங்களும், ஒம்பது நவகிரக கடாட்சங்களும், பன்னெண்டு ராசி கடாட்சங்களும், மும்மூர்த்தி கடாட்சங்களும், முத்தேவி கடாட்சங்களும், அஞ்சு பஞ்சபூத கடாட்சங்களும், எட்டு திக்கு கடாட்சங்களும், நான்கு திசை கடாட்சமும், விண்ணுலகம் மண்ணுலகம் பாதாளம் இரேழு பணத்தில் வாழக்கூடிய இறை அருள் இந்த தேர் உற்சவத்திற்கு வருகை தந்து அனைத்து மக்களையும் இறை அருளை பெறுவதற்காக நடத்தக்கூடிய பிரம்ம உற்ச தேர் திருவிழா இன்று சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. அந்த சக்தியை பார்க்கும்போது அம்பாளும் ஐயனும் இந்த பங்குனி உத்திர நன்னாளிலே உலகமெங்கும் இந்த பங்குனி உத்திரம் சீரும் சிறப்பாக திருத்தேர்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த திருத்தேர் என்பது ஒரே நேரத்திலே காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் திருக்கோவிலிலும், அதை அடுத்து வாலாஜாபேட்டையில் இருக்கக்கூடிய திருக்கோவிலிலும் அதே நாளில் தேர் திருவிழா சிறப்பாக நடக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற, அருள் சக்தி பெற்ற, யோக சக்தி பெற்ற, வெற்றி சக்தி பெற்ற, தேடி வரும் பக்தர்களுக்கு அனைத்து இருளையும் தரக்கூடிய அருள் நிறைந்த இந்த தேர் உற்சவமாகும். இந்த.